சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இந்த இதில் வந்து ஐப்பசி மாதத்தினுடைய 12 ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படிங்கிற அந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான பல நல்ல விஷயங்களையும் நல்ல கிரக மாளிகையாக பல விஷயங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. இந்த மாதத்தினுடைய கிரகநிலையை பார்த்தீங்க அப்படின்னா கடகத்திலே குரு பகவான் அதிசாரத்தில் போயிட்டு இருக்காருங்க. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்காரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்காரு. ஆனால் வந்து நவம்பர் மாதம் 3ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அதே சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலா ராசிக்கு மாறுறாரு. சூரிய பகவான் துலா ராசியில் தான் இந்த மாதம் முழுவதுமே போயிட்டு இருக்காரு. புத பகவான் அந்த மாதம் முழுவதுமே துலா ராசியில் போயிட்டு இருக்காரு. ஆனால் புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் 27ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அவர் நார்மல் அவருடைய பிளானட்டரி பொசிஷன்லேருந்து வக்ர பிளானட்டரி பொசிஷன், அதாவது ரிட்டோகிரேட் பிளானட்டரி பொசிஷன் சொல்லுவாங்க, அதுக்கு மாறுறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி துலா ராசியிலேருந்து தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கும்பத்திலே வக்கரகதியிலே போயிட்டு இருக்கிறார். ராகு பகவானும் அவருடன் சேர்ந்தே போயிட்டு இருக்காரு. அது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர போறாரு. சனி பகவான் ஆல்ரெடி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்காரு. அதே மாதிரி சுக்கிர பகவானும் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரார். முக்கியமாக 3 கிரகங்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி கிரகங்கள் பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இதை வந்து இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா துலா ராசியிலே வந்து அவர் நீச்சம் அடைஞ்சு இருப்பார். அதனால் நீச்சஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய அமைப்பில் போயிறாரு. இதை ராகு பகவானுடன் சனி பகவான் சேர்ந்து போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால காற்று அமைப்பில் கொண்டது அந்த இடம். அந்த ராகு பகவானுடன் சேர்ந்து போகிறதுனால காற்று சார்ந்த சில உடல் உபாதைக்கு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக சுவாச கோளாறுகள் அல்லது வாயு சார்ந்த சில உடல் உபாதைகள் வயசானவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் தன்னுடைய சொந்த இடத்துல இருக்கிறனால நிலம் வாங்குறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. நிலம் வாங்கணும், விற்கணும், அல்லது நிலத்தை வந்து முதலீடு செய்யணும், புதிய இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல பொருளாதார வளர்ச்சி அடைய போகிறாங்க இந்த வருஷத்தில், இந்த மாதத்தில். அதனால் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அருமையான பல பல நல்ல விஷயங்களை கொண்ட நல்ல மாதமாக இருக்குது. நிறைய பண்டிகைகள் இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதாவது இந்த ஐப்பசி மாதத்தில் முதல் நாள், அதாவது பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம் வருது. அதுக்கு மறுநாளுக்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா அதாவது அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அதே மாதிரி அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் கேதார கௌரி விரதமும் அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை ஆரம்பித்து அதே மாதிரி அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை வரை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான கந்த சஷ்டி வருது. இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வேண்டணும் அப்படின்னா வம்ச அபிவிருத்திகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க நிச்சயமாக வீடு கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த கந்த சஷ்டி இந்த வருடம் வருது. அதற்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அதாவது வாஸ்து நாள் வருது. புதிய வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டில் ஏதோ ஒரு டெமாலிஷ் பண்ணிட்டு மாற்றுறதுக்கோ அல்லது வீடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுவதற்கெல்லாம் அந்த மாதிரி வாஸ்து நாளில் அன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது இருக்கும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காலை 7:48லேருந்து 8:18, காலை 8:18 வரைக்கும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் நேரம் இருக்குது. அந்த சமயத்தில் அதை ஆரம்பிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமையில் சோம பிரதோஷம் வருதுங்க. திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. கர்ம வினை தோஷங்களை போக்கக்கூடியது, பித்ரு தோஷங்களை போக்கக்கூடியது. அன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு செய்கிறது. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியும் வருது. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய நாளாகவும் வருதுங்க. அந்த அன்னாபிஷேகம் செய்யறதுல என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் ஜீவராசிகள், நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள் அவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக நல்லா இருக்கணும். அதே போல் நீர் நமக்கு நல்லா கிடைக்கணும், விவசாயம் செழுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா விதமான தத்துவத்தையும் சேர்ந்தது தான் அந்த அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தில் போய் நம்ம சுவாமிக்கு செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்தை வழிபாடு செய்தோம்னா நமக்கு சத்தான உணவுப் பொருள் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும், தேக ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல சுபிக்ஷத்தை தரக்கூடியது. அதனால் அதை மிஸ் பண்ணாமல் எல்லாரும் போய் சிவபெருமான வழிபாடு பண்ணுறாங்க. நிறைய தினம் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய தினம் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிள்ளையாரை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா விவசாயம் செழுமையாக இருக்கும், வீட்டில் தனங்கள் தானியங்கள் இவங்களுடைய அபிவிருத்தி நல்லா இருக்கும், வீட்டில் நல்ல சுபிக்ஷங்கள் பணங்காசுகள் கையில் சேரக்கூடிய அனுகிரகத்தை தருவார். அதே மாதிரி நவம்பர் மாதம் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கிருஷ்ணபக்ஷ சஷ்டி வருது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி. அதே மாதிரி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி கடைமுக தீர்த்தவாரி. இந்த கடைமுகம் அப்படிங்கிறது 30 நாளும் நம்ம வந்து காவேரியில் குளிக்க இருக்கிறது இந்த துலா மாதத்தில் ரொம்ப சிறப்பானது. இந்த 30 நாளும் குளிக்க முடியலன்னாலும் கூட இந்த 30வது நாளாக இருக்கக்கூடிய கடைசி நாளில் போய் காவேரியில் குளித்தால் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும், இகபர சௌபாகியங்கள் கிடைக்கும், அருளோடு பொருளோடும் இக சகல சௌபாகியங்களையும் தரக்கூடியது இந்த தினம் காவேரியிலே ஸ்நானம் பண்ணுவது. அதனால தான் காவேரி மகாத்மியம் அதை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லுதுங்க. அப்பேற்பட்டதானது அந்த கடைமுகம் இந்த மாதம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் வருது. இப்படியாக இந்த மாதம் ரொம்ப அற்புதமான நல்ல மாதமாக வருதுங்க. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாக பார்ப்போம். தனுசு ராசியாகிய உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் விஸ்வாவசு வருஷம் 2025 எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விலாவரியாக பார்ப்போங்க.
இந்த மாதம் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அதிகப்படியான கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை நீங்கள் பார்க்க முடியும். லாபஸ்தானம் வலிமையாகணும், என்றைக்குமே 11ஆம் இடம் வலிமையாகணும். அதனால தான் ராவணனுடைய குழந்தை பிறக்கும்போது அத்தனை கிரகங்களையும் 11ஆம் இடத்துல வலிமையாகணுன்ட்டு பயங்கரமான ஒரு ஆக்ஞை கட்டளை விதிச்சிருந்தார் ராவணன். அந்த இதில் தான் அந்த இந்திரஜித் பிறக்கக்கூடிய காலத்தில் அதை எல்லாரும் தெரிஞ்ச விஷயந்தான். அது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த 11ஆம் இடம் லாபஸ்தானம். அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மொய் வைக்கிறாங்க, அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு கொடுக்குறாங்க, இல்லை ஒரு வீட்டுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை சுபகாரியம் செய்கிறாங்க அப்படின்னா பணத்தை பரிமாற்றங்கள் நடக்கும்போது ஒரு ரூபாயை சேர்த்து வைப்பாங்க. 11 ரூபாய் சேர்த்து வைப்பாங்க. 100 ரூபா, 101 ரூபாய் கோவிலுக்கு ஒரு நன்கொடை கொடுக்குறாங்களா, 1000 ரூபாய், 1001 ரூபாய் அப்படின்னு அந்த ஒரு ரூபாய் எதுக்கு அப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த 11 அப்படிங்கிறது லாபத்தை கொடுக்கக்கூடியது, லாபஸ்தானம் அப்படின்னு பேர். அதனால தான் இன்றைக்கும் நம்மளுடைய ஒரு மரபில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ரூபாய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கூடுதலாக அதிகமாக வைப்பாங்க. 1000னா 1001, தட்சணை போடணுமா 10 ரூபானா 11 ரூபா அப்படின்னு ஒரு ஒரு ரூபாயை சேர்த்து வைப்பாங்க. இந்த ஒன்றின் மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடியது. அதனால தான் 11ங்கிறது லாபஸ்தானம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரி, இப்போ நம்ம வந்து நம்மளுடைய ராசிக்கு, உங்களுடைய தனுசு ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் லாபஸ்தானத்தில் அதிகப்படியான கிரகங்களை சேர்க்கக்கூடிய அமைப்பை நீங்கள் கவனிக்க முடியும். இப்போ 11ஆம் இடத்துல என்னென்ன வருதுன்னா சூரியன், புதன் இந்த மாதம் முழுவதுமே 11ல் தான் இருக்கார். அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் ஆகிப்போச்சு. அதில் புதன் வக்ரமாகிறாரு, அது அடுத்த கதை, அது என்னங்கிறத பார்க்கலாம். 7ஆம் அதிபதி 11ல் வக்ரமாகிறது, அதை வச்சு நம்ம நிறையா பேசுவோம். இப்போ அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அதில் ஏற்கனவே அதில் இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் 12க்கு மாறுறாரு. செவ்வாய் 11 தான் இருக்கார் முதல்ல. அடுத்ததாக கூடுதலாக ஜாயிண்ட் அடிக்கிறார் யாருன்னா சுக்கிரனும் அங்கேயே வந்து ஜாயிண்ட் அடிக்கிறார். இப்போது கிட்டத்தட்ட 4 கிரகம், அந்த 4 கிரகத்தினுடைய அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 11ஆம் இடத்துல கிடைக்குது. இப்போ லாபஸ்தானம் வலிமை ஆகுது, பயங்கரமாக வலிமை ஆகுது. இந்த வலிமையானால் என்னங்க அப்படின்னா லாபம் உயரும், பன்மடங்காக உயரும். நீங்கள் என்னென்ன இது பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, உங்களுடைய வேலைகள் என்னென்ன மாதிரி இருக்கோ, சொந்த தொழில் செய்யலாம், வேலைகள் பார்க்கலாம், அல்லது வந்து ஒரு சிறு தொழில் பண்ணலாம், அல்லது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணலாம், அல்லது ஒரு மீடியேஷர் வேலைகள் பார்க்கலாம். என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். என்ன செய்தாலும் உங்களுடைய நோக்குதல் என்னவா இருக்கும்? லாபத்தை நோக்கியதாகத்தான் இருக்கும். யதார்த்தம் தானே. உத்தியோகம் புருஷ லட்சணம். அருள் எல்லாருக்கும் அவ்வுலகில்லை, பொருள் எல்லாருக்கும் உலகு இல்லை.
பொருள் சம்பாதிப்பது மிக மிக அன்றாட தேவையாக எல்லாருக்கும் இருக்குது. அப்போ பொருள் மட்டுமே வாழ்க்கையா அப்படின்னா அதுவும் இல்லை. பொருளை வைத்து நாம் இன்பத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம், சந்தோஷத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம், சுகத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம், மன அமைதியை தேடிக்கொண்டிருக்கோம் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போது என்ன நீங்கள் அதில் கவனிக்கணும் அப்படின்னா, பொருள்ங்கிறது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது 11ஆம் இடத்துல கிரகங்களினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய காலத்தில் பொருளாதாரம் உயரும், லாபம் அதிகரிக்கும், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பழைய பாக்கிகள் வந்து சேரும். அல்லது நீங்கள் எதெல்லாம் ஒரு முதலீடு செஞ்சுருக்கீங்க, அதுலேருந்து ஒரு லாபம் வந்து கொண்டு இருக்குன்னா அந்த லாபம் உயரும். ஒரு வீடு வாங்கி போட்டிருக்கீங்க, அதில் வாடகை வந்துட்டு இருக்கா, வாடகை அதிகரிக்கும். நீங்கள் உங்களுக்கு வர வேண்டிய மாதம் இப்போ ஒரு 20,000 ரூபா வாடகை வந்துட்டு இருக்கா, வரக்கூடிய மாதத்தில் 22,000 25,000 வாடகை உயரும், உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் உயரும். அல்லது நீங்கள் ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதுலேருந்து ஏதோ ஒரு இன்சென்டிவ் மாதம் வந்து ஒரு 10% வந்துட்டு இருக்கு, மாதம் 5,000 10,000 வந்துட்டு இருக்கு, நான் வரக்கூடிய காலத்தில் 12,000 வர ஆரம்பிக்கும், 15,000 வர ஆரம்பிக்கும், ஏதோ ஒன்று கூடுதல் ஏற்படும், உங்களோட லாபம் உயருங்க. அதுதான் ஒரு பெரிய அடிச்சு சொல்லணும்னா அதுதான் விஷயம். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு அருமையான காலமாக வருது. 11ஆம் இடத்துல அதிகமான கிரகங்களினுடைய சேர்க்கை இருக்குது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா 3ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம், அதே மாதிரி 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஆட்சி பலம். 3 கிரகம் ஆட்சி பலத்தை அருமையாக கொண்டு போகுது. அதனால் அற்புதமான நல்ல பலன்கள் இருக்குது. 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு யாருன்னா சுக்கிர பகவான், அவர் அதே இடத்துல இருக்காரு. கூடுதலாக 9ஆம் அதிபதி சேர்றாரு. அதே போல் 7ஆம் அதிபதியும் சேர்றாரு. இந்த 7 11 முன்னாடியே சொன்ன பாருங்க, பின்னாடி சொல்கிறேன். அது என்னன்னா அந்த 7 11 அமைப்பு, அதுவும் 9 கூடியவனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கீங்க, மனசுக்கு பிடிச்ச வரன் வரவே இல்லை, அல்லது ஏற்கனவே ஒரு வர்ற மாதிரி வந்து தட்டி போயிடுச்சு, ஒரு வாழ்க்கையிலேருந்து விடுதலை ஆகிட்டோம், அடுத்து கல்யாணம் எப்போ நடக்கும், எந்த ஒரு அமைப்பில் நீங்கள் போய் கேட்டாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கான எதிர்பார்ப்பு இருக்கா தனுசு ராசிக்காரங்களுக்கு? கண்டிப்பாக இந்த மாதம் கைகூடும். அதற்கு சாதகமான கிரகங்களினுடைய சஞ்சாரம் சேருது. இது ஒரு நல்ல அமைப்பு, முதல் விஷயம். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா, முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் வக்ரம் அடைகிறாரு. அப்போது வக்ரம் அடையக்கூடிய காலம் தீவிரம் அடைகிறாரு, நல்ல பலனை அதிகமாக சேர்த்து வைப்பார். இதில் நீங்கள் என்ன செய்யணும் தனுசு ராசிக்காரங்கன்னா, முருகன் வழிபாடை விடாமல் செய்யணும். ஏன்னா 12ல் இருக்கக்கூடிய செவ்வாய், அதனால் முருகனை வழிபாடு செய்யுங்க. எப்படிங்க வழிபாடு பண்ணணும்? முருகனுக்கு வந்த கந்த சஷ்டி வருதுங்க இந்த மாதத்தில். பார்த்தீங்க, முன் சொன்ன மாதிரி தான் இந்த மாதம் 22ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரை 6 நாள் விரதம் எடுத்து முருகனை வழிபாடு செய்யுங்க. இல்லைங்க பட்னிலாம் கிடக்க முடியாதுங்க, பாடி கண்டிஷன் தாங்காது அப்படிலாம் நினச்சிங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலை போய் வழிபாடு கும்பிட்டு வாங்க. முடிஞ்சால் அர்ச்சனை பண்ணுங்க, முடிஞ்சால் தந்திர சக்தி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க, வேல்மாறலை பாராயணம் பண்ணுங்க. நல்ல பலன் பரிபூர்ணமாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சிவாய நம.